أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு அன்சாரி சஹாபி ஒருவருடைய மரண நேரம். அவரை அடக்கம் செய்வதற்காக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் போகிறாங்க. அவர்களுக்காக குழி தோண்டப்படுகிறது. அவரை அடக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொன்னாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒருவன் மரணமடையக்கூடிய அந்த நேரத்தில் வானத்திலிருந்து சில வானவர்கள் வருவார்கள். அவர்களுடைய முகங்கள் வெண்மையானதாக இருக்கும். சூரியனை போன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும் அவர்களுடைய முகங்கள். அப்படிப்பட்ட வானவர்கள் வானத்திலிருந்து பூமிக்கு வருவார்கள். யார் மரணமடைய போகிறாரோ அவர் பார்க்கும் தூரத்தில் அந்த வானவர்கள் இருப்பார்கள். ரொம்ப தூரத்தில் இல்லை, மௌத்தா போகிறவர் பார்க்கக்கூடிய தூரத்தில் வானவர்கள் இருப்பாங்க. அந்த மரண நேரம் வருகின்ற தருணம் எந்த வானவர் உயிரை கைப்பற்றுவாரோ அந்த வானவர் மட்டும் வருவார்.
அன்பானவர்களே, வானத்தில் இருந்து இறங்குகின்ற வானவர்கள் வெறும் கையோடு வருவதில்லை. சொர்க்கத்து துணி கஃன் ஆடையை கொண்டு வருவார்கள். சொர்க்கத்தில் இருக்கின்ற நறுமணங்களில் ஒரு நறுமணத்தை அவர்கள் கொண்டு வருவார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய மரண நேரத்தில் இப்படித்தான் நடக்கும். உயிரை எடுக்கக்கூடிய வானவர் அந்த மனிதரை நெருங்கும் போது அவர் உயிரை கைப்பற்றுகின்ற அந்த நேரத்தில் சொல்லுவார், நல்ல ஆத்மாவே, நல்ல ஆன்மாவே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் அவனுடைய அன்பை நோக்கி நீ வெளியே வா என்று அந்த வானவர்கள் அந்த உயிரை எடுப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த நேரத்தில் அந்த உயிர் எப்படி பிரியும் என்றால், தண்ணீர் பையிலிருந்து தண்ணீர் வெளியாகுவதை போல ரொம்ப இலகுவாக வெளியாகும். தண்ணீர் வெளியாகக்கூடிய அந்த வாய்ப்பகுதி சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் தண்ணி என்ன செய்யும்? கஷ்டப்படாமல் வெளியாகும். இது இறை நம்பிக்கையாளனுடைய மரண நேரத்தில் நடக்கின்ற நிகழ்வு. ஒரு இறை மறுப்பாளன் மரணமடையக்கூடிய நேரத்தில் இருந்தான் அப்படின்னா அப்பொழுதும் சில வானவர்கள் வருவார்கள், கருமையான தோற்றத்தோடு வருவார்கள், கருப்பாக இருப்பார்கள். அன்பானவர்களே, அவர்கள் முடியால் செய்யப்பட்ட ஒரு துணியை கொண்டு வருவார்கள். நல்லோர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய ஆடையை ஒரு துணியை கொண்டு வருகிறான். இறை மறுப்பாளனுக்கு எப்படி வருது அந்த துணி? முடியால் செய்யப்பட்ட துணியாக அது இருக்கும். அவனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய அந்த வானவர் அவனை நெருங்கி வரும்போது அந்த ரூஹை கைப்பற்றுவார். எப்படி சொல்வார்? இறைவனுடைய வெறுப்புக்கும் இன்னும் இறைவனுடைய கோபத்தையும் நோக்கி நீ வெளியே வா என்று அந்த உயிரை அவர் எடுப்பார். அந்த உயிர் எப்படி உடலிலிருந்து பிரியும் என்றால், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஈர கம்பிளி துணி ஒரு கம்பியில் சிக்கி கொண்டது. இப்போ கம்பியும் கம்பிளி ஈரமான துணியும், காய்ந்த துணி அல்ல, ஈரமான துணியும் ஒன்றோடு ஒன்று சிக்கி கொண்டால் அந்த கம்பியை பிடித்து இழுக்கின்ற போது எவ்வளவு சிரமம் ஏற்படுமோ அதுபோல அந்த மனிதனுடைய உடலிலிருந்து அந்த ரூஹை வானவர்கள் கைப்பற்றுவார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எல்லாருக்கும் மவுத்து இருக்கு. ஆனால் யாருக்கு எப்பொழுது எப்படி வரும் என்பது நிச்சயமாக மனிதனுக்கு தெரியாது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அதை மறைத்து வைத்திருக்கிறான். அதை மறைத்து வைத்ததால் தான் மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். விருந்து சாப்பிட்ட பின்னாடி எத்தனை பேர் மௌத்தா போறாங்க. மௌத்துடைய விஷயம் முன்னமே அவனுக்கு தெரியப்படுத்தப்பட்டால் விருந்துக்கு போவானா? திருமண நிகழ்ச்சியில் உறவுகளில் யாரோ ஒருவர் மரணமடைவதை நாம பார்க்கிறோம். இன்னும் சில இடங்களில் ஆச்சரியமாக மணமகனோ மணமகளோ திருமண நிகழ்விலே மரணத்தை தழுவக்கூடிய காட்சியெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, மரணத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறைத்து வைத்திருப்பதும் அதுவும் நன்மைக்குத்தான். அந்த மரண நேரம் வருகின்ற போது ஏற்படக்கூடிய அந்த வலி இருக்கிறதே, அதை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக என்ன செய்யணும்? பாதுகாப்பு தேடணும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வஜாஅத் சக்கரத்துல் மௌத் பில் ஹக்கி ஸாலிக மா குன்த மின்ஹு தஹீத். மரணத்தினுடைய சிரமம் வரக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மனிதனிடத்தில் சொல்லப்படும், நீ எதை நினைத்து தப்பிக்க நினைத்தாயோ அது இதுதான் என்று சொல்லப்படும். மனிதன் பல நேரங்களில் தன்னுடைய வாழ்நாளில் சொல்லுவான், பேசாம வாழ்றதுக்கு செத்து போகலாம் அப்படின்னு, மௌத்தா போனா கவலை நீங்கிரும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். ஆனா ஒரு பெரும் மலை அல்லது பெரும் இடி அல்லது பெரும் வெள்ளம் வரும் என்று ஒரு அறிவிப்பு செய்து பலராலும் அது உறுதிப்படுத்தப்பட்டால் அவன் அங்க இருப்பானா? இருக்க மாட்டான், தெரிச்சு ஓடுவான். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த உயிர் இன்னும் நம்முடைய உடலோடு இருக்கணும், இன்னும் இந்த உலகத்தில் வாழணும் அப்படிங்கிற ஆசை. அன்பானவர்களே, அதனால் அந்த மனிதனுக்கு சொல்லப்படும், நீ எதை நினைத்து எதை மனதில் கொண்டு எதை விட்டும் தப்பிக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ, அதாவது மரணத்தை விட்டு தப்பிக்கணும் நீ நினைச்ச, அது இதுதான் என்று அவனுக்கு சொல்லப்படும் என்பதாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறார். சக்கராத்துடைய அந்த வேதனை என்பது உலகத்தில் வாழும் காலத்தில் அவரவர்கள் செய்த அந்த செயலுக்கு ஏற்ப அது ஏற்படும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சக்கராத்துனா என்ன அர்த்தம்? மயக்கம், போதை அப்படின்னு அர்த்தம். அந்த உடலில் இருந்து அந்த உயிர் பிரிகின்ற அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த வலியினுடைய தாக்கம் அவனுக்கு ஒரு விதமான மயக்கத்தையே கொண்டு வந்துவிடும்.
அவ்வளவு கடுமையானதாக சக்கராத் என்பது இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் மரணம் உண்டு, எல்லா மனிதர்களுக்கும் சக்கராத் என்பதும் உண்டு. நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவனாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவனாக இருந்தாலும் சரி, சிறு குழந்தையாக இருந்தாலும் முதியவராக இருந்தாலும் இளமை பருவத்தில் இருப்பவராக இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் நபிமார்களாக இருந்தாலும் கூட சக்கராத்துடைய வேதனை என்பது எல்லோருக்கும் உண்டு. ஆனால் நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் அதை விட்டும் உதவி தேடுவார்கள். யா அல்லாஹ், சக்கராத்தினுடைய அதாபை விட்டும் என்னை பாதுகாத்து விடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். நாம் அதை பற்றி ரொம்ப யோசிக்கிறது இல்லை. நம்ம கண்ணுக்கு முன்னாடி யாராவது மௌத்தாகக்கூடிய நிலைமையில கஷ்டப்பட்டு படுத்த படுக்கையில் புண்ணோடும் பொக்களங்களோடும் சக்கராத்துடைய வேதனையில் இருக்கக்கூடிய மனிதனை பார்க்கும் போதும் நாம் அவரை நினைச்சு தான் பரிதாபப்படுவோமே தவிர நம்ம நினைச்சு நாம் யோசிக்க மாட்டோம். பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, சீக்கிரம் மவுத்தாயிட்டா நல்லது அப்படின்னு தான் நம்முடைய வார்த்தைகள் வெளிவருமே தவிர, அவர் வாழும் காலத்தில் எவ்வளவு ஆரோக்கியமாக நல்ல முறையில் வாழ்ந்தார், அவர் நினைச்சு பார்த்துருப்பாரா? இப்படி நம்முடைய நிலை இருக்கும் என்று அவர் நினைத்து பார்த்திருக்க முடியுமா? ஆனால் அவருடைய நிலை இப்படி இருக்கிறது. அல்லாஹு தாலா நமக்கும் மரணத்தை நிச்சயம் தருவான், அதில் சந்தேகம் இல்லை. இன்று இல்லையானால் நாளை, நாளை இல்லையானால் ஒரு நாள் மரணம் அடையும், மரணம் அடைந்தே தீர்வோம். அந்த மரணம் பல நாட்கள் இழுத்து கொண்டோ, பல நாட்கள் கிடையில் கிடந்தோ, பல நாட்கள் மலம் ஜலம் கழித்த நிலையில் கழிந்தோ எப்படி இருக்கும் என்பது யாருக்கு தெரியும் என்கிற சிந்தனை நமக்கு வருகிறதா? பெரும்பாலும் இல்லை. அன்பானவர்களை, மற்றவர்களை பார்த்தாவது நாம் என்ன செய்யணும்? படிப்பினை பெறணும். சக்கராத்துடைய அதாபை விட்டு அல்லாஹ்விடத்தில் நாம பாதுகாப்பு தேடணும். நபிமார்கள் பாதுகாப்பு தேடினார்கள். நாம சிலர்கள் வேதனையில் இருக்கின்ற போது அவனுடைய கடந்த கால நிகழ்வுகளை பேசக்கூடிய மனிதர்கள் நம்மில் சில பேர் உண்டு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவன் அப்படி சேட்டை செஞ்சான், அப்படி பேசுவான், இப்படி இப்படின்னு என்ன செய்வான்? அவன் கடந்த காலத்தில் செய்திட்ட சில செய்திகளை பேசுவது உண்டு. அன்பானவர்களே, அவருடைய செயலுக்கு அவர் பதில் சொல்வார். நாம் இப்போ அவரை பற்றி பேசினா நாம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய கட்டம் நிச்சயம் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனுக்கு சக்கராத்துடைய வேதனை இருக்கிறது என்றால் அந்த சக்கராத்துடைய அதாபை கொண்டும் நன்மை உண்டு.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஒரு செய்தியை சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க. அவர்கள் வருகின்ற போது என்னுடைய சொந்தத்தில் ஒரு ஆள் மௌத்துடைய ஹாலாத்தில் இருக்கிறார். எப்பொழுது வேண்டுமானாலும் உயிர் பிரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இருக்கிறார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஆயிஷாவே கவலைப்படாத, இந்த சக்கராத்துடைய அதாப் இருக்குது, வேதனை இருக்குது, இதுவும் நன்மைகளில் உள்ளது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சில மனிதர்களுக்கு சொர்க்கம் போகிறதுக்கு நன்மை கொஞ்சம் தேவைப்படும். அவனால் எஞ்சி தொழ முடியாது, குர்ஆன் ஓத முடியாது, திக்ர் செய்ய முடியாது, தஸ்பீஹ் செய்ய முடியாது, படுத்து படுக்கையாக கிடப்பான். சில பேருக்கு சுய நினைவு கூட இருக்காது, சில பேருக்கு மறதியாக இருக்கும். ஆனால் அவனுக்கு நன்மை தேவை என்றால் அவனுக்கு சில சிரமங்களை கொடுத்தும் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த நன்மையை அவனோடு சேர்ப்பான். சில நேரத்தில் சில மனிதர்களுக்கு பாவங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கும்போது சரி, படுத்து படுக்கையா கிடக்கும்போது சரி, அந்த சிந்தனையே இல்லாமல் சில பேர் இருப்பான். ஆனால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில வேதனைகளை அந்த அடியானுக்கு கொடுப்பான். அன்பானவர்களே, இன்றும் எத்தனையோ உறவுகள் நம்முடைய சொந்தங்கள் பலர்கள் படுத்து படுக்கையாக உடலில் புண்ணோடு கொப்பளத்தோடு இருக்கக்கூடிய காட்சிகளை நாம பார்க்க முடியும். அன்பானவர்களே, ஆக எல்லோருக்கும் வேதனை என்பது உண்டு. ஆனால் அந்த சக்கராத்துடைய வேதனையை எங்களுக்கு எளிதாக ஆக்கி கொடு ரப்பே. தண்ணீர் பையிலிருந்து அந்த தண்ணீர் எப்படி வெளியாகிறதோ எளிதாக, அதுபோல எங்களுடைய ரூஹை எங்களுடைய உடலில் இருந்து நீ வெளியாக்கு ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் நாம துஆ செய்யணும். சில மனிதர்கள் திடீரென மரணம் அடைவதை நாம பார்க்கிறோம். சில மனிதர்கள் பல மாதம், பல நாட்கள், பல வருடங்கள் கூட படுத்த படுக்கையாக இருந்து கோமா நிலையில இருந்து வஃபாத் ஆகிறத நாம பார்க்கிறோம். எது நல்ல மௌத்து, எது கெட்ட மௌத்து அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நாம இல்லை. மௌத்தை கொண்டு ஒரு மனிதன் நல்லவன் கெட்டவன் என்று தீர்மானிக்கக்கூடிய தகுதியும் அறிவும் நமக்கு இல்லை. சொல்லப்போனால் நம்முடைய நிலையை என்ன ஆகும் அப்படிங்கிற பரிதாபத்திற்குரியவர்களாகத்தான் நாம இருக்கிறோம். அன்பானவர்களே, புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொராசான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி தன்னுடைய சகோதரருக்கு உடம்பு சுகம் இல்லை. அவரை போய் உடல்நலம் விசாரிப்பதற்காக வேண்டி போறாங்க. அவர் போகும்போது அவர் உயிர் பிரியக்கூடிய நேரமாக இருக்குது. யாருக்கு உடம்பு சுகம் இல்லையோ அவருடைய உயிர் பிரியக்கூடிய அந்த நிலையில அவர் இருக்கிறார். இந்த புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போறாங்க. போனா அந்த தன்னுடைய சகோதரனுடைய உடலை பார்க்கிறார்கள். அந்த சகோதரனுடைய நெற்றியில் வேர்வை துளி இருப்பதை பார்க்கிறார்கள். நெற்றி வேர்க்கிறது. அல்லாஹு அக்பர் என்று சொன்ன புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய நெற்றி வியர்க்கும் நிலையில் இறப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு மனிதன் மரணம் அடைகின்ற போது நெற்றி வியர்வையில் இருந்தால் அவர் நல்ல மனிதர் என்பதற்குண்டான அடையாளம், அவர் ஒரு இறை நம்பிக்கையாளர் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல் முஃமினு யமூத்து பி அரகில் ஜபீனி. ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய அந்த மரண நேரத்தில் அவனுடைய நெற்றி வியர்க்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோல மனிதனுடைய அந்த மரண நேரத்தை கவனித்து இவன் இப்படிப்பட்டவன் என்று நாம் என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்கவும் கூடாது. நெற்றியில் வியர்வை என்பது இறை நம்பிக்கையாளன் அடையாளம். அல்லாஹு தஆலா எல்லோர்களையும் சொர்க்கத்திற்கு உரியவர்களாக ஆக்குவானாக. ஆமீன். நாம வெளிப்படையில வைச்சு, வெளிப்படையிலன்னா சக்கராத்துடைய அதாபுகள், மரண நேரத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை கவனித்து நாம் இவர் நல்ல மௌத்து, இவர் நல்லவர், இது கெட்ட மௌத்து, இவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரண நேரம் நெருங்கிய போது அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் பாத்திரம் நிரம்ப தண்ணீர் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய கையை அந்த பாத்திரத்தில் நுழைத்து தண்ணீரை எடுத்து தன்னுடைய முகத்தில் தடவிக்கிடுவாங்க. தண்ணியை தொட்டு அந்த தண்ணீரை கொண்டு தன்னுடைய முகத்தில் தடவிக்கொள்வார்கள். தடவிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை, நிச்சயமாக மரணத்தின் போது பல வேதனைகள் உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனுபவித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
சக்கராத்துடைய நேரத்தில் பல வேதனைகள் உண்டு என்று சொன்னவர்கள் யார்? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்தான் சொர்க்கத்தினுடைய தலைவர். அந்த நபிக்கும் அந்த வேதனை உண்டு. ஆனால் என்ன வித்தியாசம்? அவர்களுக்கு எளிதாக இருக்கும். நபிமார்கள் அல்லாஹ்விடத்திலே சக்கராத்துடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் அந்த நேரத்திலே, அல்லாஹும்ம அஇன்னி அலா கமராத்தில் மௌத். இறைவா, என்னுடைய ரப்பே, நான் மரணமடைகின்ற போது இந்த துயரத்தை விட்டு விடுபடுவதற்கு எனக்கு உதவி செய், இந்த சக்கராத்துடைய அதாபை விட்டும் என்னை பாதுகாத்து அருள் புரிவாயாக என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நமக்கு சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நபியுடைய இந்த நிலையை பார்த்த பின்னாடி ஒன்றை வெளிப்படுத்துவார்கள். இதற்கு பின்பு நாம் பேசுகிறோமா இல்லையா? சாப்பிட்டு வீட்டில் வந்து படுத்தாருங்க, டக்குன்னு இறந்துட்டார். நல்ல MAWTH, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கல, யாருக்கும் எந்த சிரமமும் கொடுக்கல, யாருக்கு பாரமாக இருக்கலை. நாம் பேசுகிறது எல்லாமே இந்த உலகத்தினுடைய விஷயங்களை பொறுத்தே நாம் பேசுவோம். அல்லது சில நபர்களுடைய மரணம் இருக்கிறது, ரொம்ப நாள் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கு பணிவிடை செய்வதற்கு உறவுகளும் சொந்தங்களும் பெற்றெடுத்த பிள்ளைகளும் இருக்கும். அவர்கள் கூட சில நேரங்களில் சடைந்து விடுவார்கள். எப்பந்தான் மௌத்தா போகுமோ அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற அளவிற்கு, மௌத்தா போனால் நல்லது என்று எண்ணுகின்ற அளவிற்கு சிலருடைய மரண நேரம் இருக்கும். ஆயிஷாம்மா சொன்னாங்க, சிலர்கள் திடீரென்று மரணம் அடைந்து விட்டால், எளிதான மரணம், டக்குன்னு இறந்துட்டார், பெரிய அதாபெல்லாம் வேதனையெல்லாம் நம்முடைய பார்வையில் படலை. அப்படி யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் விஷயத்தில் இந்த நபியினுடைய வஃபாத்திற்கு பின்பு நாம் ஏக்கம் கொள்வதே இல்லை என்றார்கள். மவுத்துன்னு அது மாதிரி இருக்கணுங்க. வந்தார், படுத்தார், ஒரு மாதிரி வருது, கொஞ்சம் தண்ணி தான் அப்படின்னு சொன்னார், தண்ணியை குடித்தார், அப்படி படுத்தார், இறந்துட்டார். நல்ல மவுத்து. இது மாதிரி மவுத்து நம்மளுக்கெல்லாம் கிடைக்கணும்னு எத்தனை பேர் சொல்கிறோம். ஆனால் இதை கவனித்து நல்ல மவுத்து என்று நாம் முடிவு செய்து விடக்கூடாது என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. ஏன் தெரியுமா? எந்த சிரமமும் இல்லாமல் இறப்பது என்பது யாருக்கும் இல்லை, எல்லோருக்கும் சக்கராத்துடைய அதாபு என்பது உண்டு.
நல்லோர்களுக்கு எளிதான மரணம் என்று இருந்தால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வேதனையும் அடைந்திருக்க மாட்டார்கள். அதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் பிறர்கள் யாராவது எளிதாக மரணமடைந்து விட்டால் நான் ஏக்கம் கொள்வதே இல்லை. ஏன்னா இந்த மரணத்தினுடைய இந்த நிலைக்கும் நல்லவன் கெட்டவன் என்ற முடிவுக்கும் சம்பந்தமே இல்லை என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள். அன்பானவர்களே, உயிர் தொண்டை குழியை அடைகின்ற அந்த நேரம் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கிறான், நீங்கள் அந்த மனிதனுக்கு அருகில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களை விட மிக அருகில் நான் இருக்கிறேன், ஆனால் என்னை உங்களால் பார்க்க முடியாது, நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அந்த நேரத்தில் மனுஷன் என்ன பேசுவானோ அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இவரை மந்திரிப்பவர் யார்? இவர் எப்படியாவது சரி பண்ணணும். நாம சொல்றோமா இல்லையா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, இவரை காப்பாற்றணும், இவர் இல்லாம நான் எப்படி இருப்பேன், இவர்தான் என்னுடைய உலகம், இவர்தான் என்னுடைய உயிர் என்று எவ்வளவோ வார்த்தைகளை நாம பேசுறோமே. எல்லோரும் சுற்றி இருப்போம். உயிர் பிரியும் நேரம் நெருங்கிவிட்டால் அந்த உயிர் பிரிவதை தடுக்கும் ஆற்றல் யாருக்குமே கிடையாது, யாருக்குமே இல்லை. இவர் அங்க கொண்டு போகலாமா, இங்க கொண்டு போகலாமா, அங்க போனா சரியா இருக்குமே அப்படின்னு சொல்லி மனிதன் என்ன செய்யறான், பேசிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அந்த மனிதன் பேசிக்கொள்வான், இவரை மந்திரிப்பவர் யார் என்று அந்த மனிதன் பேசிக்கொள்வான். அந்த மனுஷனுக்கு தான் தெரியும். அல்லாஹ் சொல்றான், நாம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் நேரம் வந்துவிட்டது என்பது அந்த மனிதனுக்கு தெரியும் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கிறார். அன்பானவர்களே, மரணம் என்பது நிச்சயமானது, சத்தியமானது. அதே நேரத்தில் திடீர் மரணத்தை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு திடீர் மரணம் என்பது நிம்மதியாக அமையும், இறை மறுப்பாளனுக்கு திடீர் மரணம் என்பது கேடாக அமையும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த திடீர் மரணத்திற்கும் தாம் மௌத்தா போயிருவோம் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்பட்ட பின்பு மரணம் அடைவதற்கும் வித்தியாசம் இருக்குது. திடீர் மரணத்தில் சில வாய்ப்புகள் தவறி போயிடும். அந்த மரணத்தை நாம் மரணமடைந்து விடுவோம் அப்படிங்கிற அந்த உணர்வுக்கு பின்பு மரணம் ஏற்படுகிறது, அவனுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. அவன் என்ன செய்வான்? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவான், தௌபா செய்வான். யாருக்காவது தீங்கு செய்திருந்தால் சொல்லால் செயலால் கஷ்டம் கொடுத்திருந்தால் அவனை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்பான்.
நம்ம கடைசி காலத்தில் இன்னாருக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி வசியத்து பண்ணுவான். ஏதாவது ஒரு விருப்பம் இருந்தால் அந்த விருப்பத்தை உறவுகளுக்கு சொந்தங்களுக்கு சொல்லுவான். கடன் தனக்கு யாராவது தர வேண்டியது இருந்தால் அதையும் சொல்லுவான். தான் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருந்தால் அதையும் சொல்லுவான். ஏன் அப்படின்னு சொன்னா, நாம மௌத்தாக போறோம், மௌத்துக்கு பின்னாடி கியாமத்து வரைக்கும் எது வந்து நிற்கும்? கடன் வந்து நிற்கும். அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை தியாகம் செய்த ஷஹீதுகளுடைய விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஷஹீதாகிவிட்டால் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும், கடனை தவிர என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, அதனால இந்த திடீர் மரணத்தை விட்டும் அல்லாஹ்விட்ட நாம பாதுகாப்பு தேடணும். ஒரு அடியான் திடீரென்று மரணம் அடைந்தால் அவன் கெட்டவன் என்றும் நாம என்ன செய்யக்கூடாது, முடிவு செய்து விடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கிருபையாளன். அவன் ஷஹீதுகளுக்கு என்று உயரிய அந்தஸ்தை வைத்திருக்கிறான். அவர்களுடைய ரூஹை அல்லாஹ் எப்படி கைப்பற்றுவான் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கிள்ளுகின்ற போது எப்படி லேசான ஒரு வலி இருக்கிறதோ அதுபோல அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய அடியாருடைய அந்த உயிரை கைப்பற்றப்படுகின்ற போது இந்த அளவுக்குத்தான் வலி இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது ஷஹீதுகளுக்கு கிடைத்த ஒரு தனிச்சிறப்பு. அந்த ஷஹீதுகள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய உயிரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் இருக்கின்ற பச்சை பறவையினுடைய வயிற்றில் அல்லாஹ் தஆலா சேர்ப்பான். அந்த பறவைகள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அதற்கு பிரியமான உணவுகளை அது உண்டு கழிக்கும். அது அரிசியின் கீழ் இருக்கக்கூடிய கண்ணாடி கூண்டில் அது போய் அடைந்து கொள்ளும். அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குதான்னு கேட்பான். யா அல்லாஹ், சொர்க்கத்தையே தந்துட்ட, எங்களுக்கு வேறு என்ன ஆசை? அல்லாஹ் மீண்டும் மீண்டும் கேட்பான். அவர்கள் எந்த அளவுக்கு நினைப்பார்கள் என்றால், நாம் எதையாவது சொல்லித்தான் ஆகணும், சொல்லலைன்னா அல்லாஹ் விட மாட்டான் அப்படின்னு எண்ணுகின்ற அளவிற்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் திரும்ப திரும்ப கேட்பான். அப்போ அந்த ஷஹீதுகள் சொல்வார்கள், யா ரப்பே, எங்களுக்கு மீண்டும் எங்களுடைய உடலோடு எங்கள் உயிரை சேரு, நாங்கள் மீண்டும் உனக்காக வேண்டி நாங்கள் போர் செய்து ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைய வேண்டும், மீண்டும் ஷஹீதாகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அல்லாஹ் சொல்லுவான், இது நடக்காது. அதை அல்லாஹ் தஆலா மறுத்து விடுவான். அல்லாஹ் ஒன்றை புரிந்து கொள்வான், இவர்களுக்கு எந்த ஆசையை தவிர வேற எந்த ஆசையுமே இல்லை. ஏன்னா எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய இடம் எது? சொர்க்கம். அன்பானவர்களே, எல்லா மனிதர்களுக்கும் சக்கராத்துடைய அந்த வேதனை என்பது உண்டு. அது எளிதாக வேண்டும். அல்லாஹ்விடத்துல நாம யா அல்லாஹ் எளிதாக ஆக்கிக்கொடு என்று துஆ செய்யணும். பிறந்தவர்கள் சில நேரங்களில் மரணமடையணும்னு ஆசைப்படுவது உண்டு.
கோபத்தில் கூட செத்தா பரவாயில்லைன்னு சொல்றானா இல்லையா? உன் கூட இருப்பதை விட மௌத்தா போனா பரவாயில்லைன்னு சொல்றானா இல்லையா? ஆனா எந்த மனிதனும் மரணமடைந்த பின்பு நான் மீண்டும் பிறக்க வேண்டும் என்று சொல்வதே இல்லை. ஏன் தெரியுமா? சக்கராத்துடைய அந்த வேதனையை அனுபவித்து அவனுடைய உயிர் பிரிந்திருக்கிறது. சக்கராத்துடைய அதாபு அவனுக்கு தெரியும். மீண்டும் அந்த அதாபை அவன் தொடுவதற்கு பயப்படுகிறான். அதனால யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, மீண்டும் பிறக்கணும், இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட மாட்டாங்க. இந்த ஷஹீதுகள் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த உயிரை எப்படி எளிதாக வெளியாக்கினான்? ஒருவன் மற்றவனை கிள்ளுகின்ற போது எந்த வலி இருக்குமோ அந்த லேசான வலியை கொண்டு அல்லாஹ் வெளிப்படுத்துறதுனால அவங்க என்ன செய்றாங்க, ரெண்டாவது அல்லாஹ் நான் மீண்டும் உலகத்துக்கு போகணும், போர் செய்யணும், யுத்தத்தில் நான் ஷஹீதாகணும்னு அவங்க அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கிருபையாளன், இரக்கமுடையவன், வாழுகின்ற நசீபை நமக்கு தந்திருக்கிறான். இபாதத்துகள் அதிலே நாம் அதிகமாக செய்து இறை அருளை நாம் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இற கடமைகளையும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் சரியாக செய்து இறை அருளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நீண்ட ஆயுளோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் பரிபூர்ண ஈமானோடும் உள்ளத்தில் இறையச்சத்தோடும் நன்மதிப்பை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்களும் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. சக்கராத்துடைய அதாபுகளிலிருந்தும் இம்மை மறுமையினுடைய அனைத்து இழிவுகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் அனைத்து சர்ரிலிருந்தும் அல்லாஹ் தாலா பாதுகாத்து அனைத்து விதமான ஹைரை நம்ம அவர்களுக்கு நிரப்பமாக தந்தார்கள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.